அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் பற்றிய விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு கொண்டு வருகின்றேன். இன்று முதல் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்கிற செய்தியை விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே இன்று முதல் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று விவிலியத்திலிருந்து சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று குணம் பெறுவதற்காக மன்றாடுங்கள். ஆகவே நோயாளர்கள் நலம் பெற வேண்டும் என்னும் கருத்துக்காக நாம் அனைவரும் மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். யாக்கோபு ஐந்து பதினாறில் நாம் வாசிக்கின்றோம், ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். ஆகவே குணமளிக்கின்ற மன்றாட்டை நாம் அனைவரும் மன்றாட வேண்டும். பொதுவாக திருத்தலங்களில் நோயாளர்களுக்காக சிறப்பு மன்றாட்டு ஏறெடுக்கப்படுகிறது. எல்லா திருத்தலங்களிலும், குறிப்பாக மரியன்னை திருத்தலங்களில் நோயாளர்களுக்காக சிறப்பு வேண்டுதல்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. ஆனால் அது மட்டுமே போதாது, நம் ஒவ்வொருவருடைய இறை வேண்டலிலும் நோயாளர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தனியாக இறைவேண்டல் செய்ய வேண்டும், குடும்பமாக இறைவேண்டல் செய்ய வேண்டும், திரு அவை சமூகமாக இறைவேண்டல் செய்ய வேண்டும். இந்த மூன்று இறைவேண்டல்களிலும் நோயாளர்களுக்காக மன்றாட்டுக்கள் ஏறெடுக்கப்பட வேண்டும். காரணம், யாக்கோபு சொல்கிறார், ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். எனவே நோயாளர்களுக்காக மன்றாடுவது ஒரு நற்பயன் தருகின்ற ஒரு செயல்பாடு. நோயாளர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். இந்த உலகில் பல்வேறு விதமான நோயாளர்கள் இருக்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டு உடனே நலம் பெறுகின்றவர்கள் இருக்கிறார்கள். நெடுநாள் நோயாளர்கள் இருக்கிறார்கள். நோயிலிருந்து விடுதலையே பெற முடியாது என்கிற நோயாளர்கள் இருக்கிறார்கள். மரண தருவாயில் இறப்பின் வாயிலில் நிற்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். அவர்கள் நலமடைய வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அவர்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சில நோயாளர்கள் நலம் பெற முடியாது, அவர்கள் இறப்பின் தருவாயில் இருக்கிறார்கள். அவர்கள் அமைதி பெற வேண்டும், ஆண்டவருக்குள் இளைப்பாற வேண்டும், ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்களுடைய மனத்துயரெல்லாம் மறைய வேண்டும், அச்சம் கலக்கமின்றி அவர்கள் வாழ வேண்டும், மன உறுதி பெற வேண்டும், மன துணிவு பெற வேண்டும். ஆகவே நோயாளர்களுக்காக மன்றாடுவதிலேயே பல கருத்துக்கள், பல கோணங்கள், பல பார்வைகள் இருக்கின்றன. எப்படியும் நோயாளர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அனைவருக்காகவும் அனைவரும் மன்றாட வேண்டும். அவரவர்களுடைய நோயின் தன்மை, சூழல், அதை பொறுத்து அவர்களுக்காக நாம் ஒரு சிறப்பான கருத்தை நாம் மன்றாட வேண்டும். நோயாளர்களுக்காக மன்றாடுகிற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் அனைவரும் தவறாமல் கடைபிடிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.